அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கா மாநகரம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பெரும் பாலைவனமாகவும் பரந்த விரிந்த மணற்பரப்புகளாகவும் வனாந்திரமாக காட்சியளித்த இன்றைய பாலை நிலம் மிக பெரும் இன்னைக்கு பட்டணமாக நகரமாக உருமாறி இருப்பதற்கு காரணம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனையே. ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸரஇன் ஐந்த பைத்திகல் முஹர்ரம். யா அல்லாஹ், வேளாண்மைக்கு தகுதி இல்லாத இந்த உனது புனித ஆலயத்தின் அருகிலே எனது சந்ததிகளை நான் குடியமர்த்தி விட்டேன். இப்போ எந்த விதமான வேளாண்மைக்கும் விவசாயத்திற்கும் தகுதி இல்லாத இந்த பாலைவனத்தில், இந்த பள்ளத்தாக்கில் உனது புனித ஆலயத்தின் அருகிலே எனது குடும்பத்தை நான் குடியமர்த்தி விட்டேன். ரப்பனா லி யுகீமுஸ் ஸலாத்த, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவதற்காக. ஃபஜ்அல் அஃபீதத்தன் மினன் நாசி தஹ்வி இலைஹிம், மக்களில் ஒரு சாராருடைய உள்ளங்களை இதன் பால் ஈர்க்கச் செய்வாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனையை பாரான் பெருவழியாக வனாந்திரமாக காட்சியளித்த மக்கா இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மாநகரமாக உலகே உற்று பார்க்க வைத்திருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.